ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மோனை. மோனை அப்படிங்கிறது அடிகளின் முதல் எழுத்து ஒன்றி வருவது. அடி அப்படின்னா முதல் வரி, இரண்டாவது வரி, அந்த மாதிரி அந்த வரியை குறிக்கிறது தான் சொல்கிறோம். இதில் வந்து முதல் எழுத்து ஒன்றி வந்துச்சுன்னா அதோட பெயர் மோனை. ஓகேவா? இந்த மோனை வந்து இரண்டு வகைகளை கொண்டுள்ளது. ஒன்று அடிமோனை, இரண்டாவது சீர்மோனை. அடிமோனை அப்படிங்கிறது முதல் வரியில் இருக்கக்கூடிய முதல் எழுத்தும் இரண்டாவது வரியில் இருக்கக்கூடிய முதல் எழுத்தும் ஒன்று போல் வந்துச்சுன்னா அது அடிமோனை. சீர்மோனை அப்படிங்கிறது முதல் வரியில் இருக்கக்கூடிய எல்லா சீர்களும், சீர் அப்படிங்கிறது வார்த்தைகள் ஒன்று போல் வந்துச்சு அப்படின்னா அதுதான் சீர்மோனை. இந்த சீர்மோனை வந்து 7 வகைகளை கொண்டுள்ளது. அது என்னென்னு கொடுத்துருக்கேன். ஓகே.